எப்படியோ ஒரு வழியா பிள்ளைக்கு கல்யாண பட்டெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா அழகா எடுத்திருக்கு பாத்தியா? பயங்கர விலைக்கு இல்லையா மைனி எடுத்திருக்கியாவ?
இப்ப என்ன நீங்களா பைசா கொடுத்தியா? அண்ணன் தானே பைசா கொடுத்தாவ. அவிய மருமவளுக்கு அவிய வாங்கி கொடுக்காவ, உங்களுக்கு என்னக்கா?
என்னதான் மாமனார் வீட்டுல எடுத்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. சும்மா இரு, நீ வேற. அவிய கல்யாணத்தை ஒத்தைக்கு ஒரு மூணுக்கு எவ்வளவு சிறப்பா செய்யணும்னு நினைக்காவ, அவிய வாங்கி கொடுக்காவ, உனக்கு என்ன? அதுக்கு இல்ல மைனி, கையில அஞ்சு பைசா அவிய வரதட்சணையே வாங்கல. இப்ப எல்லாம் இருபது லட்சம் முப்பது லட்சம் கையில கொடுக்காவ. நான் அவியலுக்கு கையில ஒரு அஞ்சு லட்சமாவது கொடுக்கலான்னு பார்த்தா அவிய அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாவ. கல்யாண செலவையும் அவிய தான் பார்க்காவ. அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மைனி.
ஏக்கா, இந்த காலத்துல இப்படி ஒரு பையன் இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க தவமா தவம் இருக்கணும் கேட்டீங்களா?
ஆமா லட்சுமி, இப்ப எல்லாம் கூலி வேலைக்காரவியலே ஐம்பது பவுன் நகை போடுறியான்னு கேட்காவ. அப்படி இருக்கும்போது இப்ப ஏற்பட்ட குடும்பம் கிடைக்கிறதுக்கு நீ புண்ணியம் எல்லாம் பண்ணியிருக்கணும் லட்சுமி. நீ ஒன்னும் வருத்தப்படாத. உன் பிள்ளையும் டாக்டருக்கு படிச்சிருக்கா இல்லையா? இனி அவ வேலையெல்லாம் பார்த்து மாமனாருக்கு தானே கொடுப்பா, உனக்கா கொண்டு வந்து தருவா. பிள்ளைகள சந்தோஷமா இருக்கட்டு. இங்க பாரு, இவ்வளவு நாள் பூமாரிக்கு நீ நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்தா, இனி குடும்பத்துல எப்படி போய் வாழணும்னு மட்டும் நீ பக்குவத்தை சொல்லி கொடு. அது நீ சொல்லி கொடுக்காமலே அவளுக்கு தெரியும்.
ஆமா, இனி அவிய மாப்பிள்ளை பாடு மாமனார் பாடு. இனி நீங்க சும்மா அதை புத்தி சொல்லி கொடுக்கேன்னு சொல்லிட்டு அதை இதையும் சொல்லி குடும்பத்தோட குழப்பத்தை உண்டாக்காதுங்க. அவங்க வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. அவிய சிறப்பா செய்யணும்னு தானே நினைச்சு செய்யாவ.
ஆமா பத்தியா, சரி இனி நான் ஒன்னும் சொல்லல. எங்க வீட்டுல உள்ளவங்களும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்காவ. ஆமா, என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை. ஆ, ஒன்னும் பயப்படாம இரு.
மாமி, பூமாரிக்கு தாலி எடுக்கணும், வேறையும் அப்பா ரெண்டு காப்பெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காவ. போமா மாமி?
அதான் இந்த வரிசையிலேயே ஜோஸ் ஆலுக்காசு, ஜோய் ஆலுக்காசு, கல்யாணு, இந்த லலிதான்னு இருக்குல்ல, அங்கே எடுப்போம்.
ஆ இருக்குக்கா. ஆனா நான் வந்து ஒரு ஸ்கீம் போட்டுட்டு இருக்கேன் பார்த்துடுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் போட ஆரம்பிச்சது. அங்க போனா இப்போ கொஞ்சம் செய்கூலி சேதாரம் எல்லாம் இல்லாம எடுக்கலாம்.
அப்படின்னா நீங்க அப்படியே செய்யுங்க மருமோனே. ஏ லட்சுமி, நீயும் உன பிள்ளை கொஞ்சம் நகையெல்லாம் வாங்கணும், எங்கேயோ இந்த சீட்டு கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தால. ஆமா மைனி, அது பீமா கடையிலேயாக நான் சீட்டு போட்டுட்டு இருந்தேன் பார்த்துடுங்க. நான் போட்டிருக்கிறது பீமால, அவ எங்க பக்கத்துல ஏதாவது போட்டிருப்பாவளா இருக்கும் மைனி. இரு கேட்டு பார்ப்போம். அருண், நீங்க எந்த கடையிலமா சீட்டு போட்டிருக்கிறிய?
நான் பீமால போட்டிருக்கேன் மாமி.
பரவாயில்லையே, நம்ம லட்சுமியும் அங்கதான் அவளுக்கு பணம் எல்லாம் கட்டிட்டு இருந்தாளாம்.
அப்ப போவோம், என்னத்துக்கு இன்னும் இங்கேயே நிக்கும்? பீமாக்கு எடுங்க வண்டிய. சாப்பாடு ரெடின்னு இருக்கு. இந்த பிரபு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருப்போமா ஏக்கா? கேப்பியலா?
ஏ உனக்கு கல்யாணத்துக்கா துணி எடுக்க வந்திருக்கோம். அவிய வந்திருக்கியவ நம்மள கூட சும்மா சப்போர்ட்டுக்கு தான் கூப்பிட்டுருக்கியவ. சும்மா வந்த வேலையை விட்டுக்கிட்டு வேற வேலையை பாக்குது. வா போய் முதல்ல அந்த பிள்ளைக்கு நகை நட்டெல்லாம் எடுக்கட்டு, எடுத்த பிறகுக்கு வேணும்னா பாப்போம்.
வயிறு பசிக்குக்கா.
வயிற்றுல தீய வைக்க விடிய காலமே நிறைய தின்னா பத்தாததுக்கு ஒரு ரெண்டு மூணு வடையெல்லாம் வாங்கி வச்சிருந்தாலும் அதை தின்னு.
ஆமா, நீங்க சொல்லுதான் சரிதான். பீமாக்கு போவோம். அங்க ஜூஸோ காப்பியோ கொண்டு வந்து தருவாவ. அதே வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் வரும்போது பார்ப்போம்.
பிள்ளைகள் எங்க போச்சு?
அவிய வார அவ வரட்டு, மாமனார் கூட இருக்காருல, சீக்கிரம் என்ன போவாங்க.
மைனி, மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் செயின் எடுக்கணும் மைனி? அதான் உன் மாப்பிள்ளை பாடு உன் பாடு, எங்கள்கிட்ட எல்லாம் கேட்காதம்மா. சரி மைனி.
ரெண்டு மூணு நாளா விலை கொஞ்சம் குறைவா இருந்து இன்னைக்கு கொஞ்சம் கூடியிருக்கு போல இருக்கு.
அதுக்கு என்ன, அவ ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே பைசா எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லியாவல்ல. அப்ப செய்கூலி ஆதாரம் இல்லாம அந்த ரேட்லயே எடுக்கலாமா தான் இருக்கும்.
நல்ல காலம் அந்த அக்கா நல்ல ஒரு வேலையை செய்தா பாத்தீங்களா? சரிக்கா, நீங்க எப்படி செய்ய போறிய?
பாத்தியா, புத்தி இல்லாம போயிட்டு பத்துக்க. நானும் இப்படி ஏதாவது போட்டிருந்தாக்கி செய்கூலி ஆதாரம் இல்லாம என் பிள்ளைகளுக்கு வாங்கியிருப்பேன்.
ஆசாரி கடையில என்ன செய்தா கொடுக்க போறிய?
ஏன்னா பிள்ளைகள் விடுமா இந்த குட்டிகளு? அவ்வளோ ஏற்கனவே என்கிட்ட இந்த ஆன்டி மாடல் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு இருக்காளுவ.
ஆன்டி மாடலா? அப்போ உங்க கல்யாண நகையெல்லாம் அப்படியே தானே இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருங்க.
பாத்தியா வள்ளி, கல்யாணம் ஆன புதுசுல ஒரு ரெண்டு நாள் அந்த விருந்துக்கு மட்டும்தான் என் நகை நட்டெல்லாம் போட்டிருப்பேன் பாத்துக்க. காப்பை மட்டும் ஒரு ரெண்டு மூணு காப்பை எப்பயும் கையில போடுவேன். மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கு பாத்துக்க. இந்த குட்டிகளுக்கிட்ட அதை அப்படியே கொடுத்துடலான்னு பார்த்தா எனக்கு ஒன்றும் இது வேண்டாம், எனக்கு ஆன்டி மாடல் தான் வேணும், ஆன்டி மாடல் தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காளுவ. என்ன ஏதுன்னு தெரியல. இன்னைக்கு கடையில போய் பார்ப்போம். ஏமா ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கிறிய? எங்களுக்கு தெரியாம பிரபு ஹோட்டல் போறது தானே பிளானிங். ஒரு ஹோட்டலுக்கும் போவே இல்லை, சின்னதுலயே குறியா இருங்க. அந்த பிள்ளைக்கு நகை நட்டு எடுக்கணும்னு வந்திருக்கு, போவோம்.
எம்மா, அங்க நாங்க இன்னைக்கு எங்க கல்யாணத்துக்கும் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து வைப்போம்.
உங்களுக்கு அம்மைக்கு நகையெல்லாம் புதுசு போல இருக்குட்டி, அதை அப்படியே உங்களுக்கு தான் தருவேன்.
வேணும்னா உங்க மூத்த மொழு கொடுங்க, எனக்கு எல்லாமே ஆன்டிக் கலெக்ஷன் தான் வேணும்.
அதான் இன்னைக்கு போறோம்ல, போய் பார்த்துட்டு எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம். எங்களுக்கு அடுத்த நகையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. சரி தாயே போங்க. மைனி ஏன் வெளியவே நிக்கிறிய? வாங்க மைனி, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல டிசைன் எல்லாம் காட்டி தரங்க. பூ மாதிரி தான் எதுக்கும் அடம் பிடிக்க மாட்டாள்ல. நான் எல்லாம் அன்னைக்கு எப்ப ரெண்டு பவுனு சுட்டி செய்தாருங்க, அஞ்சு பவுனுக்கு கோவி கண்ணி செயின், இந்த ரோஜா பூ தாமரை பூ எல்லாம் வச்சு அழகான மாடல்ல செய்தாருங்கன்னு கேட்டு வாங்கினேன். இன்னைக்கு என்ன பூ மாறிக்கிட்ட இது பிடிச்சிருக்கான்னு கேட்டா அவ எல்லாத்தையும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவா. அதான் நாங்க கூட இருக்கோம்ல, நாங்க நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் பார்த்து அவளுக்கு காட்டி கொடுக்கலாம். ஆமா, இவ்வளவு ஒரு வாடு காட்டி கொடுப்பாள். பாங்கட்டி வந்துட்டாள். நகையை பத்தி என்ன தெரியும் இவ்வளவுக்கு?
நகையை பத்தி உங்க அம்மை மட்டும்தான் தெரியும். ஏன்னா உங்க அம்மா வந்து பெரிய நகைக்கடை ஓனர் பத்தியா?
ஆமா, அந்த நினப்பு தான் அம்மைக்கு.
வாங்க, வணக்கம். என்ன பாக்குறீங்க?
என் மகனுக்கு கல்யாணம், நல்ல தாலி கலெக்ஷன் காட்டுங்க.
ஆ வாங்க, இங்கேயே உட்காருங்க பாப்போம்.
பூமாரி இங்க வா. வா மக்களே. பூமாரி தாலி வாங்க போறோம். பூமாரி உனக்கு பிடிச்ச டிசைன் ஏதாவது வேணும்னா நீ சொல்லு.
இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து முகப்பு வச்சு மூணு பவுன்ல இருந்தே இருக்கு.
எங்க எடுத்து காட்டுங்க பாப்போம். நல்ல முறுக்கு செயின்ல நாடார் தாலி.
எத்தனை பவுனுக்கு பாக்குறிய?
நான் ஏற்கனவே உங்க கடையில சீட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா டெபாசிட்டும் பண்ணியிருந்தேன்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடினா பவுன் எல்லாம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருக்க நேரமா புக்கை தாருங்க பார்ப்போம். பார்த்துக்கிட்டு எப்படியும் நீங்க பதினோரு பவுனுக்கெல்லாம் எடுக்கலாம்.
அப்ப பதினோரு பவுனுக்கு எடுப்போமா தாலி? ஆமாப்பா, பதினோரு பவுனுக்கு நல்ல முறுக்கு செயின்ல எடுப்போம். எனக்கு முறுக்கு செயின் மாதிரி வேணுமா இல்ல முகப்பு வச்சு வேணுமா?
எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
முறுக்கு செயின்ல அப்போ முகப்பு வச்சு காட்டுங்க பாப்போம்.
இந்தாங்க இதை பாருங்க.
இத பாரு மக்களே.
நீங்க எனக்கு முகப்பெல்லாம் வேண்டாம் மாமா, சாதா தாலியே எடுத்தா போதும். எனக்கு கம்மியா ஒரு மூணு பவுனுக்கு எடுத்தாலே போதும் மாமா.
என்னம்மா சொல்லியா நீ? ஒருத்தரும் நாற்பத்தஞ்சு பவுனு இருபத்தஞ்சு பவுனுன்னு போட்டுட்டு இருக்காவ, நீ மூணு பவுன் போதுங்கா. காலத்துக்கும் உன் கழுத்துல கிடக்கணும் இல்லம்மா. ஒரு பதிமூணாவது எடுக்கணும்னு நினைச்சேன், பைசா இப்படி இருக்கிறதுனால பதினொன்னுக்குன்னு நினைச்சிருக்கேன். சரி இருக்கட்டும், பதினோரு பவுனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு செயின் எடுப்போம். வேற ஏதாவது டிசைன் வேணா சொல்லுமா.
இல்ல மாமா, எனக்கு சாதா நீங்க எடுக்கிற மாதிரி எல்லாரும் போடுற மாதிரியே எடுங்க, வேற டிசைன்ஸ் எதுவுமே வேண்டாம் மாமா.
சரி மக்களே, அப்ப முறுக்கு செயினே செய்ய சொல்லி. சரி என்னாச்சு, முறுக்கு தாலியே அப்ப எடுங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணோம்ல, அதையே எடுத்துட்டு பில் போட்டுருங்க.
சரி, வேற ஏதாவது பாக்குறீங்களா?
ஆமா, வேற ரெண்டு காப்பு வாங்கணும் பிள்ளைக்கு.
சரி, நான் இதை அப்போ பில் போட்டுட்டு வரேன், நீங்க காப்பு பார்த்துட்டு இருங்க.
லட்சுமி, அங்கே அந்த கழுத்தை ஒட்டி போடி அந்த ஜோக்கர் நல்லா இருக்கும்ல. ஆமா மைனி, அது அழகா இருக்கும். அம்மா, நீ இப்ப என்னதெல்லாம் வாங்க வந்திருக்கா? அவ்வளவு கழுத்துல போடுறதுக்கு ஒரு சுட்டி, அப்புறம் அந்த ஸ்டெப் செயின் உண்டுல, மூணு அடுக்கு நெக்லஸ், அது அது முறை ஒரு ஒத்த செயின் மாப்பிள்ளைக்கு.
யாரும் முடிச்சுமால?
மேல ஒரு அஞ்சு பவுனுக்கெல்லாம் கிடைச்சுனா அதுவும் ஒண்ணு வாங்கணும் பாத்துக்க.
இதெல்லாம் உங்க கல்யாணத்துக்கு நீங்க உங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கினது. இப்ப பூ மாதிரி அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவளே பார்த்து செலக்ட் பண்ணட்டு. சும்மா நீங்க வாயை வச்சுட்டு இருங்க.
அது தனிட்டி நல்லா உழைக்கும், காலத்துக்கும் போடலாம்ல.
ஆமா, அப்படின்னா நீங்க எத்தனை காலத்துக்கு போட்டிய
ஆ, எனக்கு கஷ்டம் அடகு வச்சு வித்தேன்.
தெரியல. அதனால பிள்ளைகள் அவங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி அவைய வாங்கி போடட்டு. உங்க வேலை என்னவோ பில்லை முடிச்சுட்டு வரணும், அதான் உங்க வேலை.
பூ மாதிரி நான் என்னதை எடுத்தாலும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவா. அவளுக்கு பிடிச்சிருக்குன்னுட்டு நீ என்னத்தையும் எடுப்பியாக்கும். என்ன மைனி சொல்றிய? பூமாரிக்கு பிடிச்சது மாதிரி அவையலே வந்து செலக்ட் பண்ணட்டு, நீ சும்மா இரு, ஒதுங்கி நில்லு. பூமாரி, தாலி வாங்கியாச்சா மக்களே? ஆமா அத்தை, தாலி வாங்கியாச்சு.
பூமாரி சிம்பிளா அந்த டிசைன் எல்லாம் வச்சு தானே வாங்கியிருக்கா?
அவங்க நல்ல அந்த டிசைன் எல்லாம் வச்சு நிறைய மாடல் காமிச்சாங்க.
நீ அப்ப எது செலக்ட் பண்ணிருக்கா?
நான் சாதா வெறும் முறுக்கு தாலியே போதும்னு சொன்னேன். அதுதான் நல்லது மக்களே. நான் சிம்பிளா போதும்னு தாம்மா கேட்டேன். அவிய பதினோரு பவுனுக்கு எடுத்து பில் போட கொடுத்துருக்காவம்மா. இனி அவிய பதினோரு பவுனுக்கு தாலி எடுத்திருக்காவளாம். அப்ப நானும் மாப்பிள்ளை பதினோரு பவுனுட்டு எடுக்கணும்ல. உன் மருமகன் பாடு உன் பாடு, எங்கள்கிட்ட எல்லாம் கேட்காதம்மா. உன்கிட்ட பணம் இருந்தா நீ பதினோரு பவுனு இருபத்தஞ்சு பவுனுக்கே செயின் வாங்கி கொடு.
பூ மாதிரி வந்தாச்சுன்னா பூ மாதிரிக்கு எடுக்க வேண்டிய டிசைன் எல்லாம் ஃபர்ஸ்ட் எடுங்க.
குமாரி, உனக்கு ஒரு சுட்டி, அப்புறம் அந்த மூணு அடுக்கு மாலை, அதுக்கு அடுத்தது ஒரு லாங் செயின். போதுமா மக்களே? போதும்மா. பிறகு இந்த காசு காப்பு போதுமா மக்களே? ஒரு ஆறு காப்பு. ஆ போதும்மா.
எவ்வளவு டிசைன் எல்லாம் வந்திருக்கு, டிசைன் பார்த்து வாங்குட்டி. பழைய மாடல் எது சொன்னாலும் பார்க்காம ஆன்னு தலையாட்டா.
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லணும் லட்சுமி, புள்ள பாக்கட்டு, பார்த்து அவ்வளவு பிடிச்ச டிசைன் எல்லாம் வாங்கட்டு.
சரிம்மா, நான் பாக்குறேன் அப்போ.
குமாரி, இது உன் கழுத்துக்கு சூப்பரா இருக்குடி.
இது வெறும் எட்டு பவுன் தாம்மா.
எட்டு பவுனா?
இந்த கழுத்தை ஒட்டி போட சோக்கர் காமிங்க.
இங்க பாருங்க, இது வெறும் மூணு பவுன் தான்.
அக்கா நல்லா பெருசா இருக்கு.
பின்னாடி பேக் செயின் போட்டா நல்லா இருக்கு, அது லூஸா இருக்கும். அதனால ரோப் தான் போடுவோம். மூணு பவுன் போதும்.
நல்லா இருக்குல்ல மைனி?
வேற ஏதாவது பாக்குறீங்களா? காப்பு இல்ல மிடில் போடுற மாதிரி ஏதாவது?
ஒரு லாங் செயின் ஏதாவது காட்டுங்களா? நல்லா டாலர்லாம் வச்சு.
இதை பாருங்க, செயின் அஞ்சு பவுனு, லாக்கெட்டு ஒரு பவுனு.
இது நல்லா இருக்கு டி. குமாரி, லாங் செயின் வச்சுட்டு அந்த பெரிய மாலையை கலத்தி கொடுத்துருமா?
இது நல்லா தானே அத்தை இருக்கு.
சரிம்மா, நீங்க சொல்ல மாதிரி இந்த பெருசை கொடுத்துட்டு நான் லாக்கெட் உள்ள செயினே எடுக்கேம்மா. பிள்ளைக்கு பிடிச்சதை வாங்கி கொடு.
சார், அந்த நெட்டையா ஒன்று போட்டிருக்கீங்களா? அதை ஒன்று எடுங்க பார்ப்போம்.
அந்த கொடுக்கேம்மா. இது அஞ்சு பவுனு.
குமாரி, இந்த எட்டு பவுனுக்குள்ளதை மாத்திட்டு அந்த அஞ்சு பவுனுக்குள்ளதை போட்டு பாரு.
மேலேயே போடட்டு, ஒன்றும் இல்லை, எதுக்கு கலத்தணும்?
எத்தே சூப்பரா இருக்கு. இந்த மூணையும் வாங்கி விடுங்க அத்தே.
அப்ப லாங் செயின் அதான் அவ்வளவு வேண்டாம், நீ சும்மா இரு, அவ வாங்கியதை வாங்கிட்டு. அப்ப அந்த லாங் செயின் அங்க வச்சிருங்க.
பூமாரி, எனக்கு என்னவோ சோக்கர் ஒரு மாதிரி இருக்கு. வேற சோக்கர் பாப்போமா?
ஐயோ, சும்மா சும்மா எல்லா நகையும் பார்த்தாவே யாசு அவ.
ஒன்றும் ஏச மாட்டாவ, உனக்கு பார்த்து எடுத்து நல்லதா வாங்கினா போதும்.
என்ன பெருசா இருக்கு இல்லையா?
ஆமா, இது ரொம்ப பெருசா இருக்கு. முத உள்ளதே நல்லா இருந்து.
சரி, அப்ப இதை அங்க கொடுத்துரு மக்களே. இல்ல, உனக்கு இந்த மூணு நகையும் வேணுமா? அம்மா, எனக்கு இந்த நடுவுல போட்டிருக்க பெருசு வேண்டாம்மா, நீங்க லாங் செயினே எனக்கு தாங்க. ஆமா, லாங் செயின்னாக்கி எங்கேயும் போனா அவசரத்துக்கு பட்டுன்னு எடுத்து போட்டுடலாம் மக்களே, நல்லா தான் இருக்கும்னா. ஆ சரி அத்தே. சரி, அப்ப இதெல்லாத்தையும் பில் போட கொடு மக்களே.
மாப்பிள்ளை செயின் வாங்கணும்னு சொன்னா இல்ல லட்சுமி?
இப்போ இதுக்கெல்லாம் எவ்வளவு தொகை வருதுன்னே தெரியல. அவிய முதல்ல பில்லு கொண்டு வரட்டு.
மொத்தம் நீங்கள் இவ்வளோ எடுத்திருக்கிறதுக்கு பதினஞ்சு லட்சம் ஆகும். இப்போ நடுவில் உள்ளதையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு. சேதாரம் எல்லாம் பார்த்தோன்னாக்கி டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் சேதாரம் வரும். ஏன்னா எல்லாமே ஆன்டிக்கில் எடுத்திருக்கு. அப்போது செய்கூலி சேதாரம்னு பார்த்தோன்னாக்கி எப்படியும் ஒரு முப்பது முப் முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் கிட்ட வரும்.
என்னக்கா சொல்லியாவ, முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் கிட்ட வருமா? என்ன, நாங்க வந்து ஸ்கீம் போட்டிருக்கோம் அண்ணே. ஏற்கனவே நாங்க போட்டு வச்சது நிறைய ரூபா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்படியா? ஒரு வருஷம் ஆகிட்டா?
ஆமா அண்ணே, முந்தா நேத்து தேதியோட ஒரு வருஷம் ஆவிட்டு. அதனாலதான் நாங்க முடிஞ்ச பிறகு வந்து எடுக்கலான்னுட்டு வந்திருக்கோம்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட இது சேதாரம் செய்கூலி எதுவுமே கிடையாது. ஜீரோ பர்சன்ட்ல நீங்க எடுக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் கொஞ்சம் கெட்ட மாதிரி இருக்கும்.
சரி அண்ணே.
அப்படின்னாக்கி நீங்க கோல்டுக்கு மட்டும்தானே உங்களுக்கு ரேட் வரும். மொத்தம் ஒரு பதினாறு லட்சம் அவ்வளோதான் வரும்.
ஏ அம்மா, பாதிக்கு பாதி லாபமா?
ஆமாம் மேடம், நீங்கள் இப்போ புதுசாக இன்னைக்கு தான் நகை வாங்க வந்தீங்க அப்படின்னாக்கி எவ்வளோ லட்சம் உங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும். நீங்கள் ஸ்கீம் போட்டதுனால உங்களுக்கு லாபம்.
சரி அண்ணே, பில் போடுங்க அண்ணே. ஐயே, சொல்ல மறந்துட்டேன், மாப்பிள்ளைக்கு ஒரு செயின் வாங்கணும் பார்த்துடுங்க. நல்ல உழைக்கிய ஒரு கோவி கண்ணி செயினாட்டு ஒரு ஏழு பவுனுக்கு எடுத்து காட்டுங்கண்ணே.
ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன். இது பாருங்க, இது இப்போ உள்ள புது மாடல். போட்டாலும் நல்லா இருக்கும், நல்லா உழைக்கும்.
நீங்க பாருங்க, இது நல்லா இருக்கா? ஆமா, ஓ மருமகனு கழுத்துக்கு நல்லா இருக்கும் பாத்துக்க, இதே வாங்கு. சரி அண்ணே, அப்ப இதே பில் போட்டுருங்க.
சரிம்மா, அந்த புக்கெல்லாம் கொண்டு முன்ன வாங்க, பில் போட்டு தாரேன்.
என்ன காபி டீ ஜூஸ் ஒன்றும் வரல?
ஐயா வரலையோ, ஒரு நிமிஷம் இருங்க. மூர்த்தி, இங்க கொஞ்சம் ஜூஸ் கொண்டு வாப்பா.
சரி அண்ணே, நாங்க இனி இந்த சோபால இருக்கோம். லட்சுமி அக்கா போய் பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வாருங்க. பூமாரி கூட போமாக்கா.